வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் அழைக்கிறோம். இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், காரைக்குடி பக்கத்தில் குன்றக்குடி குன்றக்குடிக்கு முருகன் கோயில் இருக்குது, சண்முகநாதன் முருகன் கோயில் இருக்குது. அந்த முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம் நம்ம. இதான் அந்த என்ட்ரன்ஸ். உள்ளே போகக்கூடிய உள்ளே போய் அதுக்கடுத்து மேலே ஒரு குன்றத்தில் மேலே ஏறி மேலே போகணும். இது முருகன் கோயில், சண்முகநாதன் கோயில், குன்றக்குடி, காரைக்குடி பக்கத்தில் இருக்குது. அங்கே தான் வந்திருக்கோம். வாங்க சாமி கும்பிட போகலாமா? வாங்க போகலாம். குன்றக்குடி முருகன் கோவில் சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடி எனும் ஊரின் குன்றின் உச்சியில் சண்முகநாதர் வள்ளி தெய்வானையுடன் ஆறு முகங்களும் பன்னிரு திருக்கரங்களுடன் காட்சி தருகிறார். இக்கோவிலில் குடிகொண்ட முருகனை குறித்து அருணகிரிநாதர் தம் திருப்புகழில் பாடியுள்ளார். இந்த குன்றக்குடி கோயில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா, மதுரையிலிருந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பிள்ளையார்பட்டியிலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. காரைக்குடியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சிவகங்கையிலேருந்து ரொம்ப பக்கம்தான். அதனால் வந்து ஓவரால்னால் மதுரையிலேருந்து ரெண்டு மணி நேரத்தில் அந்த கோயிலுக்கு போயிடலாம். ஸோ இந்த கோயிலுக்கு வரணும்னு சொன்னால் பக்கத்துலேயே இறக்கி விட்றாங்க, பஸ் ஸ்டாப் இறக்கி விட்றாங்க. அங்கேருந்து ஒரு நூறு மீட்டர் வாக்கிங் போனீங்கன்னாக்கா அதாவது அந்த கோயில் வந்துடும். இதான் என்ட்ரன்ஸ். குன்றக்குடி திருத்தலம் குமரனின் அருள் பெற்ற இத்திருத்தலம் பிரார்த்தனை தலங்களில் முதன்மையானது. இக்கோவிலின் சிறப்பே இறைவன் சண்முகநாதர் வீட்டிலிருந்து அருள்பாலிக்கும் இந்த மலையே மயில் உருவம் ஒன்று காட்சியளிப்பதுதான். முருகப்பெருமானின் வாகம் வாகனமான மயில் அவரின் சாபத்தால் மலையாகி போனதாக சொல்கிறது ஒரு புராண செய்தி. ஒருமுறை அசுரர்கள் முருகப்பெருமானின் மயிலிடம் நான்முகனின் வாகனமான அன்னமும் திருமாலின் வாகனமான கருடனும் நாங்கள்தான் மயிலை விட சக்தி படைத்தவர்கள், மேலும் வேகமாக பறக்கக்கூடியவர்கள் என்று பொய் கூறினர். இதை கேட்டு உண்மை என்று நம்பிய மயிலும் கண்மூடித்தனமாக கோபம் கொண்டு பிரமாண்ட உருவம் எடுத்து கருடனையும் அன்னத்தையும் விழுங்கிவிட்டது. பிரம்மனும் திருமாலும் முருகப்பெருமானிடம் இது குறித்து முறையிட்டனர். அவர்களின் வேண்டுதலை ஏற்ற முருகப்பெருமான் மயிலிடம் இருந்து அன்னத்தையும் கருடனையும் மீட்டு கொடுத்தார். மேலும் மயிலின் கர்வத்தினை அடக்க மயிலை மலையாக மாறி போகும்படி சாபமிட்டார். தன் தவறுக்கு வருந்திய மயிலும் குன்றக்குடி வந்து மலையாகி போனது.
ஆறுமுகப் பெருமானை நினைத்து மலையாக இருந்தபடியே தவம் இருந்தது. மயிலின் தூய்மையான தவத்தால் மகிழ்ந்த முருகப்பெருமானும் மயிலுக்கு சாப விமோசனம் அளித்தார். மயில் உருவத்தில் இருந்த அந்த மலை மயில் உருவத்தில் இருந்த அந்த மலை மீதே எழுந்தருளி அருள்பாலித்தார்.
வணக்கம் நண்பர்களே, Sitrula யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்பு அழைக்கிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் குன்றக்குடி, காரைக்குடி பக்கத்தில் உள்ள குன்றக்குடி முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க, இந்த குன்றக்குடி முருகன் கோயில் பார்க்க போவோமா? இந்த குன்றக்குடி முருகன் எப்படி போகணும்னா, இங்கேருந்து ஒரு சின்ன குன்று தான், சின்ன மலை தான். ஒரு பத்து நிமிஷம் மலையில் நடந்த மாதிரி நம்ம கோயில் வந்துடும். அந்த கோயிலை பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். போகலாமா? ஓகே, வாங்க.
இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இது மலை ஏறுவதற்கு முன்னாடியே வந்து ஒரு யானை இருக்குது. இது குன்றக்குடி யானை. இந்த யானையில் வந்து நிறைய பேர் வந்து ஆசி வாங்குறாங்க. அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த யானையில் ஆசி வாங்கிட்டு தான் அப்புறம் நம்ம மலையில் மேலே ஏறுற மாதிரி அந்த யானை அங்கே நின்றுக்கிட்டு இருக்கோம். ஆசி வாங்கிக்கிறோம், வாங்க போகலாம். அப்படியே வாங்கி ஆசி வாங்கிட்டு அப்புறம் நடந்து போவோம். இது மலையடி வாரத்தில் உள்ள ஒரு முருகன் கோயில். அந்த கோயிலுக்கு தான் உள்ளே போகிறோம். வாங்க உள்ளே போய் கீழே போய் இது ஒரு முருகன் கோயில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம மலை மேலே ஏறி அப்புறம் போய் முருகனை தரிசிக்கலாம். வாங்க இந்த சாமி உள்ளே போய் சா சாமி கும்பிட போமா? வாங்க போகலாம். இப்போ குன்றக்குடி வந்திருக்கோம். குன்றக்குடியில் வந்து கீழே எல்லாம் பார்த்து சாமியெல்லாம் கும்பிட்டோம். இப்போ மலை மேலே ஏறி மலை மேலையில் முருகன் இருக்கார், அவரை தரிசிக்க போகிறோம். வாங்க மலை மேலே ஏறிக்கிட்டே வந்து இந்த குன்றக்குடியோட ஹிஸ்ட்ரி வரலாறு என்னென்னு பார்ப்போம். இந்த குன்றக்குடி முருகன் கோயிலோட ஸ்தல விருட்சம் என்ன அப்படின்னா அரச மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய தீர்த்தம் என்னென்னா தேனாறு அப்படின்னு சொல்கிறாங்க. தீர்த்தம் வந்து தேனாறு திகழ ஆறு முகங்களையும் பன்னீர் கரங்களையும் கொண்ட சண்முகநாத பெருமான் தெய்வானை வள்ளியம்மை உடனோடு செட்டி முருகன், மயிலை கந்தன், குன்றை முருகன், தேனாற்றுடையான், மயூரிகிரிநாதன் என்ற பல பெயர்களுடன் மூலவராய் அருள்பாலிக்கிறார் முருகன். முன்னோர் காலத்தில் சூரபத்மனின் தவறான உபதேசத்தால் முருகனிடம் சாபம் பெற்ற மயில் அச்சாபத்தை களைய இந்த அரச வனமாகிய குன்றக்குடியில் மயில் போன்ற தோற்றமுடைய மலையாகி மாறி தவம் இருந்தது. பின் விமோசனம் பெற்றவுடன் அதன் விருப்பத்திற்கிணங்க இம்மலையில் தமிழ் கடவுள் முருகன் எழுந்தருளினார் என்பது வரலாறு. இதனால் இத்தலத்திற்கு சிகண்டி மலை மயூரகிரி மற்றும் மயில்மலை என்ற பெயர்களும் உண்டு. இத்தலம் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற ஸ்தலம். அருள் திரு பாம்பன் குமரகுருநாத சுவாமிகளும் முருகனை பற்றி பாடியுள்ளார். இங்கு நாரதர், கண்ணபிரான், சூரியன், விஸ்வாமித்திரர், வசிஷ்டர், கருடன், மன்மதன் மற்றும் இந்திரனும் தேவராதியருடன் செட்டி முருகனை வழிபட்டதாக தவ தகவல்கள் கூறுகின்றன.
படி இப்படி ஏற வேண்டியிருக்குன்னா
இந்த குன்றக்குடி மலை மேலே வந்து படி வந்து ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு படி இருக்கும் அப்படின்னு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறாங்க. கரெக்டாக எத்தனை படி நான் எண்ணவும் கிடையாது. ஆனால் இரநூறுல முந்நூறு படி அப்படி நடந்து போகலாம். எல்லா பேருமே வய வயதானவர்கள், சிறுவர்கள் எல்லாமே நடந்து போயிடலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் மேலே நடந்து போயிடலாம். உண்மைக்கு எவ்வளோ அழகாக இயற்கை சூழ்நிலையில் இருக்குது. உண்மைக்கு நல்லா இருக்குது. வாங்க படி மேலே ஏறி சாமி கும்பிட போவாங்க. இங்கே என்னென்ன திருவிழாக்கள்லாம் நடக்கும் அப்படின்னா, பங்குனி உத்தரத்திலும் தைப்பூசத்திலும் பக்தர்கள், குறிப்பாக செட்டி மக்கள், அதாவது செட்டி நாட்டு மக்கள் சேவடி தேய காவடியும் பால் போல் பெருகி வாழ பால் குடமும் எடுத்து தேனாற்றுடைய யானை வணங்கி வருகின்றனர். மேலும் சித்திரையில் பால் பெருக்கு விழா, வைகாசி விசாகம், ஆனி மகாபிஷேகம், ஆடியில் திருப்படி பூசை, ஆவணி மூலப்பிட்டு திருவிழா, புரட்டாசி மாதம் அம்பு போடும் திருவிழா, ஐப்பசியில் சூரனை வேலால் சம்ஹரிக்கும் கந்தசஷ்டி விழாவும் மிக மிக விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. இந்த திருவிழாக்கள் அவ்வளோ விமர்சையாக வந்து குன்றக்குடி கோயிலை கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
வீரபாகுத்தேவர், இது வீரபாகுத்தேவர், திரு திருஞான சம்பந்தர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி, மாணிக்க வாசகர்
நாலு பேர் இங்கே இருக்காங்க.
இதை உள்ளே போகணும். சண்முக நாத பெருமான் கோயில் பேருனா அருள் திரு சண்முகநாத பெருமான் திருக்கோயில் குன்றக்குடி. உள்ள போகணும்.
பட்டை பட்டை பட்டையா பட்டை இது ஒற்றையா?
அருள் திரு சொர்ண விநாயகர்.
தட்சிணாமூர்த்தி. இது குன்றக்குடி முருகன் கோயில், சண்முகநாத பெருமாள் கோயில் இதுதான். கோயிலுக்கு பின் சைடாக முருகன் கோயில். அருள்மிகு சுவாமி திருக்கோயில் குன்றக்குடி யானை பராமரிப்பு காணிக்கை உண்டியல். யானைக்கு மட்டும் தனியாகவே பராமரிப்பு உண்டியல் போடுறோம். குன்றக்குடி கோயில் சரியான கூட்டமாக இருக்கும், நல்ல கூட்டமாக இருக்கும். ம் இதான் கோயிலுக்கு வந்திருக்கேன். குன்றக்குடி கோயில் வந்து இதை வந்து இது மரம் இதை வந்து
ஸோ இப்போ தான் சாமி கும்பிட போகிறோம். சண்முகநாதர் மூலவர் இதுதான் வந்து மலை மேலே உள்ள மூலவர் சண்முகநாதர். வாங்க சாமி கும்பிட போவோம். அங்கே பாருங்களேன், நேராக தெரியுதா? என்ன ஃபோக்கஸ் பண்ண முடியலை. நேர முருகன் சன்னதி தெரியுது. நல்லா சாமி கும்பிடுங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கணும், நல்லதே நடக்கும். நல்லா சாமி கும்பிடுங்க. ஸோ குன்றக்குடி வராதவர்கள் வந்து இங்கே சாமி கும்பிட்டா கண்டிப்பாக அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். சாமி கும்பிட்டுக்குங்க.
தெரியுது தெரியுது இல்லை தெரியுது எனக்கு கண்ணில் தெரியுது, இதில் தெரிய மாட்டேங்குது. ஆ அப்படி
இங்கே வந்து சிறு குழந்தைக்கு வந்து ஊட்டி விடுறாங்க. இது ஊட்டி விட்டால் ரொம்ப நல்லது என்ற அடிப்படையில் சிறு குழந்தைகளை கூட்டி வந்து ஊட்டிலாம் விடுறாங்க. அதையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. குன்றக்குடி முருகன் கோயிலோட கொடிமரம் நல்லா வணங்கிக்கோங்க. கொடிமரம் வணங்கினா ரொம்ப நல்லது. குன்றக்குடி முருகன் கோயில் உட்பிரகாரம், அந்த கோயில் இருக்கு இல்லையா, மூலவர், அது சன்னதி வெளியே வந்து உட்காந்துருக்கு. நிறையா மக்கள் இங்கே உட்காந்துட்டு நல்லா வேண்டிட்டு அப்போ தான் போகிறாங்க. ஸோ நாம் உட்காந்துருக்க இடம் வந்து முன்ற குன்றக்குடி முருகன் கோயிலோட உட்பிரகாரம். குன்றக்குடி முருகன் கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, இங்கு சண்முகநாதரும் அவர் தம் துணைவியரும் தனித்தனி மயில் வாகனத்தில் எழுந்தருளி அருள்பாலிப்பது ஆணும் பெண்ணும் சரி சமம் என்பதை தெல்ல தெளிவாக உணர்த்துகிறது. நவக்கிரகங்கள் அனைத்தும் நின்ற நிலையில் ஒரே முகமாக சண்முகநாதரை நோக்கி வணங்குவது சிறப்பு. அதாவது சூரனிடமிருந்து தங்களை காத்த ஆறுமுகக் கடவுளை வணங்குவோருக்கு நவக்கிரக தோஷங்கள் உடனே விலகும் என்பது சான்றோர் கருத்து. தோல் வியாதிகள் நீங்க சரவண பொய்கை தீர்த்தத்தில் நீராடி இடும்பன் சன்னதியில் உப்பும் மிளகும் போட்டு வணங்குகின்றனர். இப்போ சாமி கும்பிட்டு வெளியில் வந்தாச்சு. இப்போ மலையிலேருந்து பாருங்களேன், இதான் குன்றக்குடி ஊர். குன்றக்குடி ஊர். இந்த பக்கம் பொய்கை இருக்குது பாருங்களேன், ஒரு குளம் இருக்குது. ஸோ அது குன்றக்குடியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நல்லா பாருங்கள். இது குன்றக்குடி ஊர் வீடுகள்லாம் மலையிலேருந்து பார்த்தோமாக்கும் வீடு.
இந்த குன்றக்குடி முருகன் கோயிலுக்கு வெளிப்பிரகாரம் இதான்.
இப்போ மலையிலேருந்து இந்த குன்றக்குடி ஊரை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த குன்றக்குடி ஊரை பார்த்துட்டே நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, இந்த கோயிலுக்கு வந்து விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நல்ல மகசூல் பெற்ற விவசாயிகள் தானியங்களை காணிக்கையாக செலுத்துகின்றனர். மேலும் நெல் மணிகளையும் அரிசியையும் மலைப்படிகளில் தூவி வேண்டுதலை நிறைவேற்றுகின்றனர். உயிர் காக்க விரும்பி ஈடாக ஆடு, மாடு, கோழி முதலிய கால்நடைகளை மயூரிகிரிநாதனுக்கு நேர்த்திக்கடனாக செலுத்துகின்றனர். பசிப்பினி நீங்க அன்னதானம் செய்து ஏழைகளின் அருள் பசி ஆற்றுகின்றனர். சண்முகநாதர் உலக மாந்தருக்கு ஞானத்தை வழங்கும் குருவாக இங்கு எழுந்தருளியுள்ளார் என்பது கருத்து. அதேபோல குன்றக்குடி பதிகமும் முருகனை குருநாதனாக வர்ணிக்கிறது. இப்பதிகத்தை படித்தால் மனிதருக்கு இவ்வுலகில் தேவையான செல்வம், புகழ், வெற்றி ஆகியவன தங்கு தடையின்றி கிடைக்கும். முக்கியமாக குழந்தை வரம் வேண்டும் தம்பதியினர் மனமுருகி பாடினால் நல்ல அழகான ஞானத்தோடு கூடிய பிள்ளைகள் பிறக்கும் என்பது திண்ணம். குன்றாத குடிவாழ்க்கை தந்தருளும் முருகனை சண்முகநாதனை வணங்கி வழிபடுவோருக்கு வாழ்க்கையில் அருந்துணையாக கூடி இங்கே அன்போடு வாழ்ந்திடுவர். அருமை மக்களே, அகத்தினே வலம் வருவர், அனைத்து நலனும் அளவின்றி பெற்றிடுவீர். இங்கு சண்முகநாதரும் அவர் தம் துணைவியரும் தனித்தனி மயில் வாகனத்தில் எழுந்தருளி அருள் பாலிப்பது ஆணும் பெண்ணும் சரிசமம் என்பதை தெல்ல தெளிவாக உணர்த்துகிறது.
இங்கே நம்ம ஒவ்வொன்றையும் எழுதி வச்சுருக்காங்க. அப்படியே வீர மருது பிழவை நோய் தீர்த்த விரல் மருந்தே, சீரலை வாயிற் குருபர நாவை செழிக்க வைத்த பேருருள் போலின்று செந்தில் குமரனை பேசுவித்தாய் ஆறுமுக அப்பா குன்றக்குடி ஓங்கும் அற்புதமே அருள் தரு ஆறுமுக பெருமான் பாமாலை. குன்றக்குடி முருகனுக்கு அரோகரா. வாங்க, அங்கே அகுனதான் ஒரு தெப்பகம் இருக்குது.
வணக்கம், வாங்க வணக்கம். Welcome to Karaikudi new bus stand hundred feet road. தங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
இது எதில் போடுவீங்க? யூடியூப்பில் போடுவீங்களா?
ஆமாம், நீங்கள் எந்த ஊர்?
நாங்கள் காரைக்குடி.
காரைக்குடி. உங்கள் பேர்?
என்னோடய பேர் வந்து செண்பா.
செண்பா. உங்கள் பேர்?
வைஷ்ணவ்.
வைஷ்ணவி.
ம் ஆமாம்.
ஆ, very good. Okay.
நீங்கள் எந்த ஊருங்க?
நாங்கள் மதுரை.
மதுரை. மதுரையில் எந்த ஏரியா?
ஆ, மதுரை அண்ணா நகர்.
சரி சரி.
வணக்கம்.
உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
சொந்த ஊர் காரைக்குடி தானே?
ஆமாம், என் பிறந்த சிவகங்கை.
பா, இங்கே இங்கே பக்கத்தில்.
ஆமாம் ஆமாம், இதே மாவட்டம் தான்.
ரொம்ப ச ரொம்ப சந்தோஷம். நன்றி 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 நன்றி.
ம், உங்களை பார்த்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வாங்க.
திருநங்கை ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்கள்ட்ட பேசிட்டு அப்படியே கீழே நடந்து வரேன். இந்த கோயிலோட மூலவர் சண்முகநாதர், தாயார் வந்து வள்ளி தெய்வானை, தல விருட்சம் வந்து அரச மரம், தீர்த்தம் வந்து தேனாறு. இந்த கோயிலோட புராண பெயர், இந்த இடத்துக்குள்ள புராண பெயர் வந்து அரசவனம். புராண பெயர் என்னது? அரசவனம். இப்போ இந்த ஊர் வந்து குன்றக்குடி. எந்த மாவட்டத்தில் இருக்குது? சிவகங்கை மாவட்டம். எந்த மாநிலத்தில் இருக்குது? தமிழ்நாட்டில், இந்தியாவில் இருக்குது. இந்த மலையோட உயரம் வந்து அடிவாரத்திலிருந்து நாற்பது மீட்டர் உயரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மலை மீதுள்ள ராஜகோபுரத்தின் உயரம் வந்து பதினாறு புள்ளி பதினஞ்சு ஒன்று அஞ்சு மீட்டர். மலைக்கோவின் உயரம், மொத்த உயரம் வந்து ஐம்பத்தாறு புள்ளி ஒன்று அஞ்சு மீட்டர். ஆறே முக்கால் ஏக்கர் பரப்பளவில் இம்மலை அமைந்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தம் எத்தனை ஏக்கரு? ஆறே முக்கால் ஏக்கரில் இந்த மலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இங்க பாருங்க, இதுதான் இந்த கோயில் இருக்கு இல்லையா, ஒரு மலை மலை மேலே கட்டியிருக்காங்க. அதனால தான் குன்று, ஒரு குன்று மேலே இருக்கிறனால தான் இது பேர் குன்றக்குடி அப்படின்னு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது பூரா பாருங்கள், இதுதான் குன்றக்குடி சமஸ்தானத்துக்குள்ள உட்பட்டது ஃபுல்லாகவே. குன்றக்குடி அடிகளார் இருக்கார் இல்லையா, குன்றக்குடி அடிகளாருக்கு சொந்தமானது அவங்களுடைய ட்ரஸ்ட்டு. நிறையா பழைய கட்டடங்கள் நிறையா இருக்குது. இங்கே பாருங்களேன், அந்த போகலாம் பாருங்களேன், பெரிய கட்டடமாக இருக்குது. பட் என்னன்னு கார்த்திகை பிள்ளையார்
சரி சரி.
இங்கே விளக்கு போடுறாங்க.
நிறையா மக்கள் வந்து விளக்கு போடுறாங்க, அதையும் பார்க்குறீங்க. ஸோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம குன்றக்குடி முருகன் கோயிலுக்கு வந்தோம். கீழேருந்து கீழே ஒரு முருகனை தரிசிச்சுட்டு மேலே மலையில் ஏறி மேலே சண்முகநாதரை தரிசிச்சுட்டு இந்த வள்ளி தெய்வானை தரிசிச்சுட்டு அப்படியே நம்ம கீழே வந்து வந்துட்டோம். கீழே வந்துட்டு இந்த வீடியோ இதோட முடிய போது. நண்பர்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறந்துடாமல் நம்ம சேனல் சிற்றுலாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாச்சும் நீங்கள் சொல்லணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம கமெண்ட் பதிலாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். கண்டிப்பாக இந்த வீடியோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.